இந்த ஃபில்டர் க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம், மாற்ற வேண்டியதில்லை. கம்பல்சரி கழட்டி கழட்டி க்ளீன் பண்ணணும். Oil filter change.
ஓகேண்ணா.
ஆ
இது எப்போ இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்றப்ப?
கம்பல்சரி இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணணும், கம்பல்சரி ஃபில்டர் சேஞ்ச் பண்ணணும். இந்த லிட்டர் ஆயில் பிடிக்கி கிளச்சில் ஆஃப் லிட்டர், ரைட் சைடில் ரெண்டு லிட்டர் இன்ஜினுக்கு. கிளச்சுக்கு cap remove. Engine oil additive இது கூட வந்து நம்ம ஊற்று, இது ஒரு சைடு ஊற்றுனா போதும், ரெண்டு சைடு ஊற்ற வேண்டியதில்லை. இதனுடைய பெனிஃபிட் என்ன, எக்ஸ்ட்ரா பிக்கப் ஜாஸ்தியாக இருக்குது, வண்டி ஸ்மூத்னஸ் ஜாஸ்தியாக இருக்குது. பூஸ்டரு நம்ம வந்து இப்போ ஒரு லிட்டருக்கு வந்து வண்டி பவருக்கு தகுந்த மாதிரி மைலேஜ் இன்க்ரீஸ்மெண்ட் ஆகுது. சிசி கம்மியாக இருக்கிற வண்டிக்கு ஏழு கிலோமீட்டர் முதல் எட்டு கிலோமீட்டர் வரைக்கும், சிசி ஜாஸ்தியாக இருக்கிறது ஒரு ஆறு கிலோமீட்டர் டு ஏழு கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு லிட்டர்.